சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை அதில் ஈனமில்லை.
ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார்.
இப்போ இன்ஸ்டாகிராம்லேயும் சரி சோசியல் மீடியாஸ்லேயும் சரி ட்ரெண்டாக போயிட்டு இருக்கக்கூடிய சாங் இதுதான். இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம முதல்வர் அவர்களுடைய டெல்லி பயணத்தை இப்படிலாம் விமர்சிச்சிருக்காங்க. முதல்வர் அவர்கள் நிதி ஆயோக் கூட்டத்துக்காண்டி டெல்லி போனாங்க. அந்த நிதி ஆயோக் கூட்டம்னா என்னங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். திடீர்னு என்னடான்னா லேட்டஸ்ட் நியூஸ்ன்னு சொல்லி ஒன்று வந்திருக்கே பிரேம்குமாரே, ஐநூறுரூபா நோட்டெல்லாம் எங்கே தடை பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தில் எல்லாரும் தூங்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு நவம்பர் ஆறாம் தேதி இப்படி தான் பண்ணாங்க. திடீர்னு நைட்டு அறிவிச்சாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு எதுவுமே செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு. பகலில் விடிஞ்சு பார்த்தா ஆயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்க மாட்டாங்க, கேட்டானா செல்லாதுன்னு சொன்னாங்க. அடுத்து ஒரு வாரத்துக்கு கவர்மெண்ட் டைம் கொடுத்தாங்க, நீங்கள் போய் உங்கள் பக்கத்தில் உள்ள பேங்க்கில் இந்த நோட்டெல்லாம் ரிப்பீட் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு. ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிற பேரில் நரேந்திர மோடி அவர்கள் அப்படி பண்ணாங்க. மறுபடியும் இப்போ இருக்கிற ஐநூறு ரூபாய் நோட்டையும் ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அவர் யார் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலமைச்சர் அவர்கள் எதற்காண்டி தாண்டா டெல்லிக்கு போனாங்க, இவ்வளவு தூரம் விமர்சிக்கணுமா அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உங்களில் ஒருவனாகிய நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். நம்ம தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடந்த மே இருபத்தி நாலாம் தேதி நான் டெல்லிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போனாங்க. எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, பிரதமர் மோடி தலைமையிலான நிதி ஆயோக் கூட்டத்துக்கு பங்கேற்க போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாங்க. இந்த நிதி ஆயோக் கூட்டம் அப்படின்னா என்னதுன்னு கேட்டிங்கன்னா, பல்வேறு மாநிலங்கள் தங்களுக்கு தேவையான நிதிகளையும் தங்களுக்கு தேவையான வளர்ச்சி திட்டங்களையும் கேட்டு பெறக்கூடிய ஒரு கூட்டமாக இது அமையுது. இது இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு மோடி அரசு வந்ததுக்கு அப்புறம் மோடிஜி இதை கொண்டு வந்திருக்கிறாரு. இப்போ கிட்டத்தட்ட பத்தாவது வருடத்திற்கான கூட்டம் நடந்திருக்கு. அதுக்கு நம்ம முதலமைச்சர் போயிட்டு வந்திருக்காங்க. அங்கே மோடிஜி அவர்களை சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அதுதான் இப்போ ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றா டீ குடிச்சிருக்கிறாங்க. அந்த ஒரு குரூப் ஃபோட்டோ லைனில் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் மேடத்துக்கு பக்கத்துலேயும் அவரும் ஒரு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய புள்ளி தான். இவங்க ரெண்டு பேரையும் சைடில் நிற்க வச்சுட்டு இவர் நடுவில் நின்றுட்டு இருந்தாரு. இதுதான் இப்போ இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டாக போயிட்டு இருக்கு. இதை ஏன்டா ட்ரெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கடந்த மூன்று வருடங்களாக நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டத்தில் முதலமைச்சர் பங்கு பெறல அப்படிங்கிற ஒரு தகவல் தெரிய வருது. அப்போ நாலாவது வருஷம் எதுக்கு தாண்டா முதலமைச்சர் போய் நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கு பெற்றாரு அப்படிங்கிற டவுட்டு இங்கே எல்லாருக்கும் எழ ஆரம்பிச்சிச்சு. சீமான் அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், முன்னாள் அமைச்சர் எக்ஸ் மினிஸ்டர் ஜெயக்குமார் அவர்கள் ஏடிஎம்கே, அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பல அரசியல்வாதிகள் இதை விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க. விமர்சிக்க ஆரம்பிச்சோடனே ஸ்டாலின் ஐயாவே பதில் சொல்லிடுவாரு அப்படின்னு நம்ம நினைச்சா பதில் சொன்னது யாருன்னு கேட்டீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். ஈடிக்கும் பயப்பட மாட்டோம், மோடிக்கும் பயப்பட மாட்டோம். இந்த ஒரு வார்த்தையில நான் ஈடி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னா ஈடி அப்படிங்கிறத பத்தி நான் உங்கள்கிட்ட தெளிவாக சொல்லணும் இப்படின்னு சொன்னாங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் விமர்சிச்சதுக்கு இப்படி பதிலடி கொடுத்தாங்க. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், அதாவது எடப்பாடியார் அவர்கள் என்ன சொன்னாருன்னா, இப்போ எதுக்கு மோடிஜியோடைய காலை போய் பிடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான டோன்ல அவர் கேட்டிருந்தாரு. அதுக்கு முதலமைச்சர் அவர்கள் பேசுறதுக்கு வேற பாயிண்ட் கிடைக்காம, சொல்றதுக்கு வேற கருத்து கிடைக்காம அரைச்சமாவே அரைச்சிட்டு இருக்காரு பழனிசாமி அவர்கள். அவருக்கு நாங்க எந்த பதிலடியும் கொடுத்து எங்க டைமே வேஸ்ட் பண்ண விரும்பல அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் அவங்க சொல்லி போயிட்டு இருக்காரு. இங்க நம்ம முக்கியமான பார்க்கக்கூடிய விஷயம் என்னடா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடந்த மூன்று வருடங்களாக நிதி ஆயோக் கூட்டத்துக்கு அப்போல்லாம் வளர்ச்சி தேவைப்படலையா, நிதி தேவைப்படலையா அப்படின்னு தெரியல. இப்போ நாலாவது வருஷமா அந்த நிதி ஆயோக் கூட்டத்துக்கு கட்டாயம் போய் தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் சந்தேகமாக தான் இருக்கு. இப்போ இங்க என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல், ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் வந்து நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை, அதாவது இடி வந்து ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு டாஸ்மாக்ல, இதை விசாரணை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு தமிழ்நாட்டில். லாஸ்ட் ஒன் மந்த்தாக எடுத்துக்கிட்டோம்னால இன்னும் இடி கை வச்சாங்கன்னா எங்க மொத்தமும் போயிருமோ அப்படிங்கிற பயத்துல தான் முதலமைச்சர் அவர்கள் டெல்லி போனாரு அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்க ஆரம்பிச்சாங்க ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய எல்லாருமே. இங்க டிஎம்கே சைட்லேருந்து என்ன சொல்றாங்க, ஆமா நீங்க ரெண்டு பேரும் கள்ள கூட்டணி வச்சுக்கிட்டவங்க தானே, ஃபர்ஸ்ட் கூட்டணியே கிடையாது, அவன் யாரோ நான் யாரோ, இவங்கள அவங்கள பேசாததில்லை, அவங்க இவங்கள பேசாதது எதுவுமே கிடையாது அப்படின்னு இருக்கும்போது கூட்டணியெல்லாம் முறிச்ச பிறகு இனிமேல் கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த கட்சி கூட போய் எதுக்கு கள்ள கூட்டணி வச்சு அப்புறம் அந்த கூட்டணியை ஊருக்கே தெரியப்படுத்துனீங்க? டெல்லிக்கு எதுக்கு கள்ளத்தனமா போய் ஆஃபீஸை பார்க்க போறேன் அப்படின்னு போய் சொல்லிட்டு அமித்ஷாவை பார்க்க அஞ்சு கார் எதுக்கு மாறி போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு சைடு விமர்சிக்க, இவங்க ஒரு சைடு இப்போ மட்டும் எதுக்கு மோடிஜி காலை போய் பிடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்க, ஆக மொத்தத்தில் ஒரு விமர்சனமாகவே போயிட்டு இருந்துச்சு. ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிட விரும்புகிறேன், நம்ம மாநில அரசு நம்ம மத்திய அரசுகிட்ட ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணி அது மூலமாக மக்களுக்கு ஏதாவது நல்லது நடக்க நிதியெல்லாம் கேட்டு பெறுறதுக்கு முயற்சி செய்யலாம் அப்படின்ட்டு எனக்கு தோணுது. ஏன்னா ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு எதுவுமே கிடைக்காது. ஏன்னா கல்விக்காக கொடுக்கப்பட வேண்டிய ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கோடி நிதி இன்னும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கல, இன்ன வரை கிடைக்கல. தர்மேந்திர பிரதான் சொல்லிட்டாரு, நீ எங்க நியூ எஜுகேஷன் பாலிசியை ஏற்றுக்கொண்டாதான் நான் உனக்கு நிதி தருவேன். அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டார், மறைச்சலாம் இல்லை, ஓப்பனாகவே சொல்லிட்டார், மீடியா கூட்டே சொல்லிட்டார். அதனால அந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு கோடி வர்றதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. இங்கே போராடிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் இந்த நாலு வருஷம் கழிச்சு நான் ஒரு மூணு பாயிண்ட் சொல்றேன். நாலு வருஷம் கழிச்சு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு முதலமைச்சர் போவதுக்கான தேவை என்ன? அப்படி தமிழ்நாட்டுக்கான வளர்ச்சி திட்டங்களையும் நிதியையும் மோடிஜி அவர்கள் உருவாக்குற நிதி ஆயோக் மூலமா தான் பெறணுமான்னு கேட்டீங்கன்னா சத்தியமா கிடையாது. நாற்பது எம்பி மொத்தமாவே கொடுத்துருக்கோம் டிஎம்கேக்கு அள்ளி. அந்த நாற்பது பேரையும் வச்சு அங்க பார்லிமெண்ட்ல போராடி உங்களால வாங்க முடியும் தேவைப்படுறத.
நாட்டு மக்களுக்கு தேவைப்படுறத கையில் நாற்பது லம்பா வச்சுக்கிட்டு இப்படி நாடகம் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மையாகவே இருக்குங்க. அப்புறம் மூணாவது, இந்த ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களே, இன்னமும் எங்கே கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் ஸ்டாலின் ஐயா போனாரு அப்படின்னு சொல்லிட்டு பலரும் விமர்சிக்க ஆரம்பிக்கிட்டாங்க. ஊழல் அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் பொழுதுதான் இன்னைக்கு, அதாவது மே டுவெண்ட்டி செவன்த் ஆந்திராவுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, மோடிஜி அவர்கள் எப்படி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது அப்படின்ட்டு அறிவிச்சாரோ அதே மாதிரி ஐநூறு ரூபாய் நோட்டுகளையும் செல்லாது என்று அறிவிக்க வேண்டும். ஏன்னா இதையும் அறிவிச்சுட்டா ஊழல் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லளவு கூட கிடையாது, எல்லளவு கூட கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு நாயுடு அவர்கள் சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சிஎம் ஆன பிறகு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வச்ச ஒரு மிகப்பெரிய நல்ல கோரிக்கை, ஒரு தரமான கோரிக்கை எதுன்னு கேட்டிங்கன்னா நான் இதை சொல்லுவேன். ஏன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போதான் வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து பிச்சைக்காரன் ஒன் மூவியவே பார்க்குறாங்க அப்படின்ட்டு தெரிய வருது. ஐநூறு ரூபாய் நோட்டை மட்டும் ஒழிச்சிட்டாங்கன்னா, ஏன்னா எல்லாருக்குமே இப்போ டிஜிட்டல் பேமெண்ட் வந்து யூஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. பதினெட்டு வயசு உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணிக்கிடலாம். அப்படிங்கும்போது ஐநூறு ரூபாய் எதுக்கு? நிறைய ஊழல் நடக்காது, எல்லாரும் ஒழுங்காக டேக்ஸ் கட்டுவாங்க, கவர்மெண்ட்டும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடைபெறும். இந்த ஒரு ஐநூறுரூபாய் நோட்டை ஒழிச்சா. ஏன்னா என்ன கேட்டிங்கன்னா இந்த ஐநூறுரூபா நோட்டை ஒழிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, ஊழல் நடக்கவே நடக்காது. ஏன்னா என்னதான் இடி ரைடாக இருந்தாலும் எந்த ரைடாக இருந்தாலும் ஊழல் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கம்பெனிலையும் சரி ஒவ்வொரு நிறுவனத்துலேயுமே சரி நடந்துக்கிட்டே தாங்க இருக்கும் ஏதாவது ஒரு வகையில். ஏன் நம்ம இன்னைக்கு ஒரு கிலோ தக்காளி இருபது ரூபாய் கொடுத்து வாங்குறோம்னா அந்த இருபது ரூபாயிலையும் ஊழல் நடந்து தான் நம்ம கைக்கு அந்த ஒரு கிலோ தக்காளி இருபது ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வருது. அதனால ஐநூறுரூபா நோட்டை ஒழிக்கிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல முடிவு அப்படின்ட்டு நான் சொல்லுவேங்க. முக்கால்வாசி பேர் டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற பேரில் மொபைலில் தான் எல்லாருமே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி மொபைலில் எல்லாரும் பண்ணும்பொழுது டேக்ஸ் ப்ராப்பராக கெட்டுவாங்க, எந்த ஊழலும் நடக்கிறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது அப்படிங்கிறத தெரிவித்து கொண்டு இந்த வீடியோக்கு நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். இந்த வீடியோ போட்டு யார் மனதையும் புண்படுத்துகிறோம் அப்படிங்கிற நோக்கம்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஏடிஎம்கே டிஎம்கே விமர்சிக்கிறாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே விமர்சிக்கிறாங்க. லாஸ்ட்டாக நான் ஒன்று சொல்ல என்னன்னா, மக்களுக்காக தான் அரசியல்வாதிகள், அரசு எல்லாமே. உங்களுக்காக மக்கள் கிடையவே கிடையாது. கவர்மெண்ட்டே மக்களுடைய சர்வெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களுக்கான ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றுறதுக்கு தான் கவர்மெண்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு கட்சியை அங்கே கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க மக்கள். அந்த வேலையை மட்டும் கரெக்டாக எல்லா கட்சியும் பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்பர் ஒன்ல இருக்கிறது தமிழ்நாடாக மட்டும்தான் இருக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போவுமே தமிழ்நாடு ஒன்றும் சளைச்சதான்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாதுங்க. பிஸ்னஸ்லாம் நம்பர் ஒன்னாக இருக்குது. சில விஷயங்களை தமிழ்நாடு நினச்சி ரொம்ப பெருமைப்படக்கூடிய விஷயங்களும் நடக்குது. அதே மாதிரி சில விஷயங்களில் ரொம்ப மட்டமாக நினைக்கக்கூடிய விஷயங்களும் இருக்குது. ஏன்னா ஒரு மிகப்பெரிய கிரிக்கெட்டர் ஐநூறு விக்கெட் எடுத்திருக்காரு. அவர் சொல்லிட்டு இருக்காரு, அஸ்வின் அவர்கள், அஸ்வின் ரவிச்சந்திரன் அஸ்வின் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாட்டில இருந்து ஒரு பையன் கிரிக்கெட் விளையாட போகணும்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா அப்படிங்கிறாரு. இதை நான் வந்து டீட்டெயில்டாக சொன்னால் பொலிட்டிக்கலாக டேன் ஆயிரும் அப்படிங்கிறாரு. அப்போ அந்த ஒரு கிரிக்கெட் அப்படிங்கிற ஒரு கேமில் எவ்வளோ பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல புரிஞ்சு கொள்ள வேண்டும். அஸ்வின் அவர்கள் அப்படி சொன்னப்போ தான் எனக்கே தோணுச்சு, ஓ இதுக்கு தானாடா தமிழ்நாடு பிளேயர்ஸ் எடுக்க மாட்டேங்க இந்தியா டீமில் அப்படின்ட்டு தோணுச்சு. நான் வந்து அடுத்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன். இந்தியாவுடைய டெஸ்ட் டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ கண்டிப்பாக நான் போடுவேன். அதே மாதிரி கவர்மெண்ட் மக்களுக்காக சேவை செய்யும் நோக்கத்தில் செயல்படணும் அப்படிங்கிறத மட்டும் தெரிவித்து கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம், டவுட் ஏதாவது இருந்துச்சுன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணி மஸ்ட் போயிருங்க. அப்படின்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வரும். நம்மளுடைய பயணம் தொடர்ந்துகிட்டே தாங்க இருக்கும். நம்மளுடைய பயணத்தில் நீங்களும் ஒரு பயணியாகிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.